மொச்சக்கொட்டை வந்து வேற அளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பூசணிக்காய் போட்டுக்கலாம். இங்க பாருங்க, இலை அதிகன்றனால இதை வந்து சேர்த்தி செய்கிறோம். அகிலா மேடம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க விரும்பி, மற்றபடிக்கு நாங்கள் யாரும் சாப்பிட மாட்டோம். சரி, இருந்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் இலைக்கு வைக்கிறதுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ செய்கிறோம். இது கூட கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லா செம்மையாக இருக்கும். என்னடா இவங்க எல்லா பொரியலையும் வெல்லம் வெல்லம் சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, எங்கள் வீட்டு வழக்கம் அந்த மாதிரி. இன்னொன்று, இந்த பூசணிக்காயிலலாம் கொஞ்சம் அந்த மாதிரி வெல்லம் போட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் ஒரு கொதி விட்டாலே வெந்துடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். பூசணிக்காவும் மொச்சக்கொட்டையும் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஸ்வீட் நல்லா கூடுதலாக இருக்கும், இன்னும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஜாமுன் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் வெல்லம். இதை போட்டுட்டோம்னா நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம இறக்கி ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது முடிஞ்சிருச்சு. அங்கே சைடில் பாருங்கள், கரைச்ச வாத்து வந்து ஸ்வீட் போட்டுட்ருக்காங்க அகிலா. உருண்டை செஞ்சுட்டாங்க, கரைச்ச வாத்து வந்து போயிட்டுருக்கு. வடை வந்து கிரேடரில் ஓடிட்டுருக்கு. எங்களோட வடை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உளுத்தம் பருப்பு மட்டும் போட்டு செய்ய மாட்டோம், உளுந்து துவரம் பருப்பு ரெண்டும் போட்டு தான் செய்வோம். ரெசிபி நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு நான் வந்து போட்டு காமிக்கிறேன் நான்.